Hi friends, welcome to Gomu's Lifestyle. இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம எல்லார் வீட்லேயுமே அழகழகாக விளக்கேற்றுவோம். அந்த மாதிரி விளக்கேற்றுறதுக்கு கொட்டாங்குச்சி இருந்தாலே போதுங்க. என்னது கொட்டாங்குச்சிலே விளக்கேற்றலாமா? நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இன்றைக்கான டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்காவை யூஸ் பண்ணிட்டு கொட்டாங்குச்சியை தூக்கி தூர போட்டுருவோம். இனிமேல் கொட்டாங்குச்சியை தூக்கி தூர போடாதங்க. திருக்கார்த்திகை அன்னைக்கு நம்ம கொட்டாங்குச்சியில விளக்கேற்றலாம். 6 அகல் விளக்கு எடுத்திருக்கிறேன். புது விளக்காக இருந்தால் ஒரு 8 மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பழைய விளக்காக இருந்தால் 4 to 5 மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஊற வச்சு எடுக்கும்போது எண்ணெய் வந்து நமக்கு குடிக்கவே குடிக்காது. நீங்கள் ஊற வைக்கல அப்படின்னா எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலுமே விளக்கு வந்து அவ்வளோ எண்ணெயுமே குடிச்சிரும். விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் தான் வைப்போம். திருக்கார்த்திகை அன்னைக்கு நம்ம நிறைய விளக்கு வைப்போம். அவ்வளோ விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வந்து வைப்போம். ஒவ்வொரு விளக்குக்கும் மஞ்சள் வைக்கும்போது நமக்கு ரொம்ப நேரம் ஆகுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக நொடியில் எவ்வளோ விளக்குக்குனாலும் மஞ்சள் வந்து வச்சிடலாம். மஞ்சளை இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டில் தட்டி வச்சுக்கோங்க. விளக்கை இந்த மாதிரி கவத்திட்டு மஞ்சளில் இந்த மாதிரி தொட்டு எடுத்தோம் அப்படின்னா அந்த விளக்குல வந்து சுற்றி வந்து நமக்கு மஞ்சள் வந்து அப்ளை ஆயிரும். அது வந்து உருந்தும் போகாதுங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நான் விளக்குக்கெல்லாம் மஞ்சள் வச்சுட்டேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். கையால் இல்லைன்னா பட்ஸு வச்சு விளக்குக்கு வந்து மஞ்சள் வைப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது டைம் ரொம்ப ஆகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வைங்க, ரொம்ப ஈஸியாக நொடியில் நமக்கு வேலை வந்து முடிஞ்சிடும். விளக்குல எண்ணெய் வந்து கசையாமல் இருக்கணும் அப்படின்னா விளக்குக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரி சுற்றி வந்து ஒரு 4-5 கோட்டிங் வந்து நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணி விடுங்க. எண்ணெய் வந்து கசையவே கசையாதுங்க. நான் இந்த மாதிரி தான் வந்து அப்ளை பண்ணி வச்சிருக்கிறேன். விளக்குக்கு இப்போ குங்குமமும் வச்சிடலாம். இந்த மாதிரி தண்ணி விட்டு கரைக்காம மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது நமக்கு நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுக்கும் அந்த மஞ்சளும் குங்குமம் நல்லா இருக்கும். தண்ணி விட்டு கரைச்சிட்டோம் அப்படின்னா அந்த மஞ்சள் குங்குமம் வந்து 2 நாளையில சீக்கிரமாக கெட்டு போயிடும். விளக்குக்கு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுறது ரொம்பவே நல்லது. சில பேர் செக்கில் ஆட்டுற நல்லெண்ணெய்லாம் விளக்குக்கு வந்து ஊற்றுவீங்க. இந்த மாதிரி வந்து தூக்குவாளி சில்வர் பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் வந்து வாங்கிட்டு வரோம். அதை வந்து அப்படியே வச்சு யூஸ் பண்ணுவோம். இதுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன குழிக்கரண்டி வச்சு விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி பாருங்க. ஒரு சொட்டு எண்ணெய் கூட கீழே வந்து கொட்டவே கொட்டாது. விளக்குக்கு பஞ்சு திரி போடுறது ரொம்பவே நல்லது. பஞ்சு திரியும் போட்டாச்சு, விளக்கும் ஏற்றியாச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. கொட்டாங்குச்சியில் விளக்கேற்றலாம்னு சொன்னேன்ல, அது எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி கொட்டாங்குச்சி வந்து எடுத்துக்கோங்க. ஏற்றி வச்ச விளக்கை இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் எடுத்து வச்சிருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது எவ்வளவு காத்தடிச்சாலுமே விளக்கு வந்து அணையவே அணையாதுங்க. இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் விளக்கேற்றி நம்ம பால்கனியில் மொட்டை மாடியிலலாம் வச்சோம் அப்படின்னா விளக்கு வந்து அணையவே செய்யாது. அப்படியே அழகாக எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இதுக்காக ஆன்லைன்லலாம் நம்ம வந்து இந்த மாதிரி விளக்கு அணையாமல் இருக்கிறதுக்கு வாங்குறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற கொட்டாங்குச்சி இருந்தாலே போதுங்க. எவ்வளோ காத்தடிச்சாலுமே விளக்கு வந்து அணையவே அணையாது. கொட்டாங்குச்சியில் விளக்கேற்றின விளக்கு வந்து பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. கார்த்திகை தீபம் வரதுக்கு இன்னும் 3 நாள் தான் இருக்குது. கொட்டாங்குச்சியை வந்து தூக்கி தூர போட்டுறாதங்க, எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் ஃபேனை போட்டு காட்டுறேன். விளக்கு வந்து அணையுதான்னு பாருங்க. நான் ஃபேனை போட்டுட்டேன். மற்ற விளக்குலாம் வந்து காற்றுல வந்து அசையுது. ஆனால் கொட்டாங்குச்சியில் இருக்கிற விளக்கு மட்டும் அசையவே இல்லைங்க. தட்டில் ஏற்றி வச்சிருக்க விளக்கு வந்து அந்த ஃபேன் காற்றுக்கு ஒன்று ஒன்றா அணைய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கொட்டாங்குச்சியில் இருக்கிற விளக்கு பாருங்க அப்படியே எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ எல்லா விளக்குமே அணைஞ்சிருச்சுது. கொட்டாங்குச்சியில் இருக்கிற விளக்கு மட்டும் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது.
எவ்வளோ காற்று அடித்தாலுமே கொட்டாங்குச்சியில் வச்சோம் அப்படின்னா விளக்கு வந்து அணையவே அணையாது. இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு நீங்களும் இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் விளக்கேற்றி பாருங்கள். விளக்கு வந்து அணையவே அணையாது, நின்று எரியும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். அனைவருக்கும் இனிய திருக்கார்த்திகை நல்வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.